ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. செப்டம்பர் மாதத்தினுடைய பலன்கள். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இவர்களுடைய நகர்வுகளை வைத்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. பட் இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள் பார்க்குறோம் அப்படின்னா பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசியாக பெயர்ச்சியாகிறது சிறப்பு. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், அதே பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், பதினேழாம் தேதி வரக்கூடிய பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள், இந்த கிரக நகர்வுகள் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளுக்கும் எல்லாவித ஏற்றங்களும் இறக்கங்களும் நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேணும். நடக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதவீதங்கள் உங்களுக்கு ஆளுமையை கொடுக்கும். முழுமையான பலன்கள் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்தர சூட்சமங்கள், இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோடு இணைவுகள் பெறும் பொழுது என்ன பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தங்களையும் அற்புதங்களையும் எடுத்துக்கொள்வீர்களாக. மீனராசி அன்பர்களே, இந்த மீன ராசிக்கு இவ்வளோதான் நம்ம இப்போ பாசிட்டிவ் சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற சூழ்நிலையில் அவங்க இல்லாத ஒரு சூழ்நிலை தான் அவங்களுக்கு இப்போ கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ஆமாம், ஜென்ம ராசியில் சனி போகிறார். ஜென்ம ராசியில் உங்கள் சந்திரன் என்ன டிகிரியில் இருக்காரோ அது சந்திரன் என்ன டிகிரியில் இருக்கார், சனி எந்த டிகிரியில் இருக்காருன்றதை சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அப்போ கண்டிப்பாக கடனை உருவாக்குவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடனை உருவாக்குவார், மனத்தை சஞ்சலப்படுவார், இதெல்லாம் உண்மை. அவங்களை ஏதாவது ஒரு பீடிகை போட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கடந்து போகிறதெல்லாம் சும்மா நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அதுதான். அப்போ கண்டிப்பாக கடனை உருவாக்கியே தீர்வார், நம்மளுடைய பொருட்களை இழக்கச் செய்வார், அதில் மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பொருள் இழப்புகள் ஏற்படாத வண்ணம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி எட்டாம் இடத்துக்கு வர்றது அந்த கடன்கள் எல்லாமே நேர் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையாக மாறும். ஆமாம், ஏழாம் இடம் என்பது நண்பர்களை குறிக்கும், ஏழாம் இடம் என்பது வேலை வாய்ப்புகளை குறிக்கும், ஏழாம் இடம் என்பது பொருளாதாரத்தையும் குறிக்கும், எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ அந்த பாகத்தில் இந்த செவ்வாய் போகும் பொழுது ஏதாவது நிறைய ஒரு நண்பனால் ஏமாற்றங்கள் உண்டு, எதிரிகளால் சூழ்ச்சிகளில் வஞ்சகப்பட்டு சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நடந்துடும். வம்பு வழக்குகள் போகலாமா அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் வருது அப்படின்னா ஏதாவது ஒரு பொருள் இழப்புகள் நேரிடும். ஆமாம், இந்த இழந்த பொருள் போனது போகட்டும் அப்படின்னு விட்டு போனால் தான் மனம் சாந்தி அடையும். இல்லைன்னு அப்படின்னா நீங்கள் அதை தொடரக்கூடிய வண்ணம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இதெல்லாம் பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எல்லாமே கொண்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எப்படி தப்பிக்கிறது, எப்படி சமாதானப்படுத்துறது அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட முறை ஆலோசனை பண்ணி நல்லது. யாராவது ஒருத்தவங்க அனுபவசாலி கூட வச்சுட்டு அவங்க சொல்கிற வார்த்தைகளை கேட்டுண்டு இந்த காலகட்டத்தில் பல பேர்கிட்ட யோசனை கேட்டுட்டு அதில் எது தீர்க்கமாக நடக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு முடிவு எடுங்க. ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த துறையில் இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த நபர்களோடு தொடர்பு பெற்று அதனுடைய ஒரு தெளிவை பெற்ற பிறகே அந்த காரியத்தில் ஈடுபடுங்க. ஆனால் கைமேல் பலன் என்பது இப்பொழுது கிட்டுறதுக்கு ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்போ உத்தியோகஸ்தானத்தில் வருமானங்கள் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். ரோலிங் தான் போகுது, விற்கிறது, வாங்கிறது, கொடுக்கறது, அதை மறுபடியும் வைக்கிறது, வாங்கிறது, கொடுக்கறது, இந்த மாதிரி ரோலிங் தான் இப்போ என்ன பண்ணுறா மீனராசிக்கு கொடுத்துன்னு இருக்கா. அதில் மாற்று கருத்து கிடையாது அப்படின்ற பட்சத்தில். ஆனால் இருந்தாலும் அந்த செலவுகளுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் கொடுத்துட்றா, அதில் பிரச்சனை கிடையாது. தொழிலில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுத்துட்றா, தொழில் மாற்றத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இப்போ கிடைக்கும். அதே காலகட்டத்தில் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வர்றது சாத்தியமே. யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுக்கணும், இல்லை அப்படின்னா பெரிய அது பெரிய பகிரங்கமாக பிரிவினையை கொடுக்கறதுக்கு உண்டான மாதமாகவும் இது மாறிடும். அதனால் கவனம் கவனம் கவனம், வார்த்தைகளில் கவனம், பேச்சுக்களில் கவனம் ஆக இருக்கிறது நல்லது. ராசிக்கு பன்னெண்டில் ராகு வரக்கூடிய காலம் இதுதான் நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஆக்சுவலாக இந்த காலகட்டத்தில் எந்த வகையிலாவது பொருளாதாரத்தை இட்டு அந்த கொடுத்துருவார். கொடுத்தாந்தாலும் அது கடன் வகையாக கொடுக்குறாரா இல்லை சேவிங்கை கொடுக்குறாரா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஏழரை பாயிண்ட் இருக்குது. கண்டிப்பாக இப்போ சேவிங்கை தாண்டி உங்களுக்கு கடன் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை தான் போகுது. ஏன்னா சனி சந்திரனுடைய சேர்க்கை அது கடனாளியாக தான் மாற்றும். அந்த கடன் வராமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் அது பொறுப்பான கடன், செலவு வட்டி அதிகமாக இல்லாமல் நீண்ட நாள் கடனாக கூட போட்டுருந்து இந்த காலகட்டத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏற்ற கடனாக வச்சுக்கிறது முதல்ல சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு செலவு வச்சுன்னு தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
இருக்கிற வாகனத்தை சரி பண்ணி ஓட்டுங்க. இந்த காலகட்டத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டியதில்லை அப்படின்ற விஷயத்தை நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்கள் அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு லக்ஷ்மி பூஜை, மகாலட்சுமி பூஜை, தனலட்சுமி பூஜை, அப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். டெய்லியும் காலையில் காலையில் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இந்த மாதவிடாய் கோளாறுலேருந்து வெளில வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் இந்த பெண்கள் இங்கே பார்த்துக்கலாம். ஆமாம், அதே காலகட்டத்தில் கரு உருவாகுதல். இந்த காலகட்டத்தில் குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு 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 நல்ல மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும். புத்திர நாள் ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். காதல் வெற்றி ஆகும். ஆமாம், அதே நேரத்தில் பிரேக்கப் ஆகிருக்கும், சண்டை போட்டிருப்பா, அவங்களுக்குள்ள ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிருப்பா. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க கூட மனம் திருந்தி வருந்தி மறுபடியும் ஒற்றுமையாவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுங்க, விட்டு போங்க. வேலையாட்கள் வருவதில் இருந்தக்கூடிய சிக்கல் உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் அது சரியாயிடும். பட் சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பொருளாதாரத்தில் மற்றவனுடைய பொருளாதாரங்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் கடன் உருவாகும் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்கேன். பட் எல்லாமே தொலைதூர பயணங்கள் நல்லது. உங்களுக்கு நாகாத்தம்மன் நாகர் வழிபாடு சிறப்பை தரும். பெருமாளினுடைய ஆலயம் நாகர் மேல் பிற படுத்திருக்கக்கூடிய இந்த கோலம் ஆதிசேஷன் ஸ்ரீரங்க ரங்கநாதனுடைய வழிபாடு வெற்றியை தரும். சனிக்கிழமை தோறும் பெரு இதை கட் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாளினுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். இந்த மீன ராசிக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிற வரைக்குமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமையே நீங்கள் துளசி படிச்சு பறிச்சுட்டு வந்து ஒரு செப்பு பாத்திரத்தில் தண்ணி ஜலத்திலோடு சேர்த்து வச்சுட்டு அதிகாலையிலேருந்து அந்த துளசியை எடுத்து பாதம் படாத வண்ணம் ஏதாவது பூச்செடிகள்லையோ ஒரு ஒரு ஓரமாக தூக்கி போட்டுண்டு அந்த தண்ணியில் உங்களுடைய முகத்தை கழுவிண்டே வாங்க. இந்த சனியினுடைய தாக்கத்திலேருந்து குறைச்சிடலாம். சனிக்கிழமை குடல் சுத்தமாக, அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி பெருமாளை சேவாத்தி பண்ணிவிட்டு இல்லை அனுமனை சேவாத்தி பண்ணிவிட்டு உங்களுடைய தினசரி வாழ்க்கையை இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். சனி பயிற்சி வரைக்குமே அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க வாழ்க வாழ்க.